அகிலா, அம்மா சமைக்கப் போறேன், நீ வீட்டுக்கு வெளியில விளையாடிக்கிட்டுரு, வேற எங்கேயும் அம்மாவை கேட்காமல் போகக்கூடாது, சரியா என்று அம்மா கேட்டாள். சரிமா, நான் வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருக்கேன் என்று அகிலா பதில் சொன்னாள். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பால் அடைந்த கிணறு இருக்கு, அந்த பக்கம் நீ போகாத, சரியா? அம்மா சொன்னால். சரிமா, நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு அகிலா வெளியே விளையாட போனாள். அவள் வீட்டுக்கு வெளியே பந்தை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தாள். அந்த பந்து பாழடைந்த கிணற்றுக்கு அருகில் சென்று விழுந்தது. அம்மா சொல்லை மீறி அகிலா அந்த கிணற்றின் அருகில் சென்றால் பந்தை கையில் எடுத்த அவள் இந்த கிணற்றுக்குள் அப்படி என்னதான் இருக்கிறது என்று அதனுள் எட்டிப் பார்த்தாள். திடீரென்று அந்த கிணத்துக்குள் இருந்து புகையாக வந்தது. ஒரு இரத்தக்காட்டேரி வெளியே வந்தது. இதை பார்த்த அகிலா சத்தம் போட்டு மயங்கி கீழே விழுந்தாள். வெளியே வந்த அந்த இரத்தக்காட்டேரி அகிலாவை கிணற்றுக்குள்ளே தூக்கிச் சென்றது. சற்று நேரம் கழித்து சமையல் அறையில் இருந்து வெளியே வந்த அம்மா, அகிலா, அகிலா, நீ எங்கே இருக்க என்று கேட்டபடி வந்தால் அகிலாவை அங்கே காணவில்லை. எங்கே போனாள் இவ என்று வினவினாள். பக்கத்து வீட்ல கேப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்ல போய் இங்க வந்தாளா, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா அவங்க அம்மா அவங்க சொன்னாங்க, அகிலா இங்கே வரவே இல்லையே, அவ உங்க வீட்டுக்கு வெளியில தானே விளையாடிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. வெகு நேரம் தேடி பார்த்தும் அகிலா கிடைக்கவில்லை. பிறகு அகிலாவுடைய அப்பா காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்தார். காவல் நிலையத்திலிருந்து வந்தவர் அங்கே பக்கத்தில் இருக்கும் வீட்டுக்கு காரர்களிடம் விசாரணை செய்தார். எங்களுக்கு தெரியாத சார், நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நாங்க யாரும் அந்த பொண்ணை பார்க்கல. அதுல ஒரு பெரியவர், சார், நான் ஒரு விஷயம் சொல்லட்டா, போன மாசம் இதே மாதிரி இந்த கிணத்துக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு விளையாடிக்கிட்டு இருந்தா, அந்த பெண்ணும் இதே மாதிரி காணாம போயிட்டா, அந்த பொண்ணு இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னார். சரி, அவங்க ஏன் காவல் நிலையத்தில் புகார் செய்யாம போயிட்டாங்க தெரியல சார். அந்த பொண்ணுக்கு அப்பா இல்ல, பொண்ணு காணாம போன சோகத்துல அம்மாவுக்கு மனநிலை பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. இதனால அவங்க சொந்தக்காரங்க வந்து இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க சார். அகிலாவுடைய அம்மா சோகத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கவலைப்படாதம்மா, நம்ம பொண்ணு கண்டிப்பா வந்துருவா அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தினார். சிறிது நாட்கள் சென்றவுடன் அகிலாவின் அம்மாவுக்கு அகிலாவை நினைத்து நினைத்து உடல்நிலை சரியில்லாமல் போனது. இதனால் மிகவும் மனமுடைந்த அகிலாவின் அப்பா அகிலாவின் அம்மாவை கூட்டிக் கொண்டு அவரது சொந்த ஊருக்கு சென்று விட்டனர். குழந்தைகளா, இதிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எப்பவுமே பெரியவங்க சொல்ல மதிக்கணும். அவங்க சொல்ல மதிக்காம மீறி போனதால தான் அகிலா இன்னைக்கு காணாம போயிட்டா. இனிமேல் நீங்களும் உங்க அம்மா சொல்ல கேட்டு நடக்கணும், சரியா?